ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு துண்டு பூசணிக்காவையும் கேரட்டையும் தோலெல்லாம் சீவிட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கிரேட்டர் வச்சுட்டு இந்த பூசணிக்காவை சீவி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கேரட்டையும் சீவி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டையும் சீவி எடுத்தாச்சு. இப்போது இது கூட ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஏன்னா காய்கறிகள் சேர்க்கறதுனால அதில் தண்ணி விடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்காக அதிகமாக கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதோட 1-2 ஏலக்காவை இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இதை பசைஞ்சிட்டு உடனே உருண்டையாக உருட்டிடுங்க, இல்லைன்னா இதிலேருந்து தண்ணி வரும் அதிகமாக. உருட்டிட்டு உடனே எண்ணெயிலையும் பொரிச்சிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டைகளாக பிடிச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்ச உருண்டையெல்லாம் இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள். உடனே கரண்டியை வச்சு கிளறிடாதீங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி மயிர் கொதியை வச்சு 1 2ஆக பிரித்து விடுங்க. அதுக்கப்புறமா கரண்டியை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட டேஸ்டி அண்டு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.